நீங்கள் பார்க்க பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான டாபிக். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு சின்ன சின்ன சப்ஸ்கிரிப்ஷன் இது போட்டு பெரிய video மேக் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது திறமை இருந்து வந்து சிலர் வந்து முன்னேறாமல் இருக்காங்க. எதுக்காண்டி முன்னேறாமல் இருக்காங்க அப்படின்னு நம்ம போய் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் மோட்டிவேஷன் சம்மந்தமான நிறைய வீடியோக்கள் வந்து நம்ம வந்து சேனலில் போட்டிருக்கோம். நம்மளுடைய சேனல் வந்து என்னுடைய சேனல் இன்னொரு சேனல் பேர் பார்த்தீங்கன்னா வந்து மைக் சவுண்ட் டிவைஸ் அப்படிம்பாங்க. ஸோ அந்த சேனலில் போய் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கோலம் சம்மந்தமான வீடியோக்களை பார்க்குறதுக்கு தமிழ் கிரியேட்டிவ் கோலம் அப்படிங்கிற ஒரு சேனல் இருக்குது. அந்த சேனலையும் பார்த்து நமக்கு ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா திறமை, கடின உழைப்பு ரெண்டுமே இருக்குது. ஆனால் வாழ்க்கையில் முன்னேறலை. காரணம், அதாவது திறமையும் கடின உழைப்பும் மட்டும் இருந்தால் மட்டும் மட்டும் போதாது, துறை சார்ந்த அனுபவங்கள் இருக்கணும். அதாவது சூழலையும் வந்து நமக்கு வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு ஒர்க் பண்ணணும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சாதாரணமாக நம்ம ஊருங்களே எடுத்துக்கோங்களேன். ஒரு சாக்லேட் கம்பெனி இருக்குது. அந்த சாக்லேட் கம்பெனி என்ன பண்ணுறாங்கன்னா வந்து சாக்லேட் கம்பெனிக்கு லவ்வுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? சாக்லேட் கம்பெனி வந்து இந்த லவ்வையும் அந்த சோப் அந்த சாக் சாக்லேட்டையும் வந்து கனெக்ட் பண்ணுறாங்க. கனெக்ட் பண்ணி வந்து அது அது எமோஷனாக வந்து விளம்பரப்படுத்துகிறாங்க. அவங்க வந்து நம்ம வந்து நம்ம நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா எமோ எமோஷனலாக கனெக்ட் ஆகி அந்த பொருட்களை வாங்குகிறோம். இதே மாதிரி வந்து சோப்புக்கும் தைரியத்துக்கான சம்மந்தம் இருக்குது. ஆனால் வந்து அவங்க கனெக்ட் பண்ணுறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் நம்மளுடைய எமோஷன்ஸ். ஸோ இந்த டாக்டிக்ஸ் வந்து அவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, அவங்களுக்கு தெரியுது. அதனால வந்து அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த துறையில் வந்து சம்மந்தப்பட்டு அதை வந்து மார்க்கெட்டிங் பண்ணி விற்று அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து ஏர்ன் பண்ணுறாங்க. நமக்கு தெரியல, ஏன்னா நம்ம அப்படியே இருக்கிறோம். நம்மளே இதை கற்றுக்கிட்டோம்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்து முன்னேறலாம். அதாவது திறமை, உழைப்பு. ஸோ இது கூட வந்து பாலிடிக்ஸும் இந்த காலத்தில் இருக்குது, இல்லைன்னு சொல்ல வரல. நான் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சின்ன இன்சிடெண்ட்டை சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து டென்த்து டுவெல்த்தில் வந்து ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான். அப்புறம் காலேஜ் முடித்தேன். காலேஜ் முடிச்சதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்கேன். கம்பெனியில் ஒர்க் பண்ணதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த ஒரு சில ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பேன். அதாவது எனக்கு என்ன செய்யணுமோ அதை மட்டும் நான் செய்வேன். கரெக்டாக அந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுவேன், வந்துடுவேன். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணுவேன்னா, சிலர் வந்து அதாவது நல் கழுவுற மீன் நல்லுற மீன் நல்லுற மீன் மாதிரி இருந்தாங்க. ஸோ அவங்களாம் என்ன பண்ணாங்கன்னா வந்து கொஞ்சம் இதாகி அது அவங்க மேலே வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நம்மளால் வந்து மேலே வர முடியல. அதுக்கப்புறம் நம்மளும் என்ன பண்ணோம்னா வந்து சிலர் ஹெல்ப்பால் அந்த டாக்டிக்ஸ்லாம் பயன்படுத்தி நம்மளும் வந்து அந்த துறையில் ஓரளவு வந்து காலூன்றி இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கலாம். அதான் உண்மை. ஸோ அதே மாதிரி பார்க்கும்போது இது வந்து இந்த துறை சார்ந்த அனுபவங்கள் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு வந்து செல்ஃபாக உள்ளதை நம்ம எடுத்துக்கிடுவோம். அது சம்மந்தமான ஒரு சில சில பாயிண்ட்ஸை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து எல்லா துறையிலையும் வந்து நம்மளுக்கு வந்து போட்டி இருக்குது. ஸோ வந்து நம்மளுக்கு நம்மளுக்குன்னு ஒரு தனித்துவம், தனித்திறமை இருக்குது. ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து கஸ்டமர்கிட்ட போய் சர்வீஸ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நம்மளை தேடி வராங்க. நம்மளை தேடி வரும்போது இல்லை நம்ம அவங்கள தேடி போகிறோம். தேடி போகும்போது என்ன ஆகுதுன்னா வந்து நமக்கு வந்து இந்த வியாபாரம் பெருகுது. அதன் அடிப்படையில் வந்து நம்ம வந்து வாழ்க்கையை வந்து அந்த முன்னேறலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கலாம், பா பார்த்துக்கலாம். ஏன்னா வந்து இந்த போட்டிங்கிறது எல்லா துறையிலையும் இருக்க தான் செய்யுது. ஆனால் நம்ம வந்து அந்த கான்சிட கான்ஃபிடென்ட்டாகவும் வந்து கன் அந்த கான்சியஸாகவும் நம்ம வந்து ஒர்க் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா நமக்கான ஒரு கஸ்டமர்ஸ் நம்ம வந்து வந்தடையுதாங்க, பார்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து எதிர்மறை விமர்சனங்கள். ஸோ எந்த வேலை எடுத்துக்கிட்டாலும் சரி தான், எதிர்மறை விமர்சனங்கள் இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஸோ நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கண்டிப்பாக வரதான் செய்யும். நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வர்றது நல்லது, அதை அக்செப்ட் பண்ணுங்கள். ஏன்னா அதை அக்செப்ட் பண்ண பண்ண மட்டும்தான் நமக்கு வந்து வாழ்க்கையில் வந்து முன்னேற முடியும். ஏன்னா அந்த எதிர்மறை விமர்சனங்களை வந்து நம்ம வந்து எப்படி வந்து பாசிட்டிவ் மாற்றணும்னு பார்க்கணும் பார்க்கணும். ஏன்னா வந்து ஒரு இப்போ ஒருத்தவங்க சொல்கிறாங்க எதிர்மறை விமர்சனம் வைக்கிறாங்கன்னா அதை ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணி என்ன பண்ணணும்னா அதை வந்து லைட்டாக வந்து பயன் பயன்படுத்தி பார்க்கணும், அதை வந்து ஃபாலோ பண்ணி பார்க்கணும். ஸோ ஃபாலோ பண்ணும்போது வந்து கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா அது நம்மளை வந்து ஓரளவு பிக்கப் ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணி அப்படி வந்து நம்ம க்ரோத் ஆகலாம். ஸோ நம்ம இந்த மாதிரி க்ரோத் ஆகும்போது என்ன ஆகும்னா நமக்கு வாழ்க்கையில் வந்து முன்னேறுவோம். அது நம்மளையும் நமக்கும் நல்லது, நம்மை சார்ந்து இருக்கவங்களுக்கும் நல்லது. ஸோ இது வந்து எதிர்மறை விமர்சனம் வந்து மேக்ஸிமம் வர வரவேறுங்க. ஏன்னா வந்து அவங்க இப்போ நிறைய பேர் வந்து பேச பேசுகிறாங்க. பேசும்போது ஒரு இது இது இருக்குன்னா வந்து அது நல்லது தான். ஏன்னா ஒரு ஒரு நதி போயிட்டுருக்கு, நதி போயிட்டுருக்க சமயத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து சிலர் வந்து பூ போட்டு வாழ்த்துறாங்க, சிலர் என்ன பண்ணுறாங்க அதை அசுத்தப்படுத்துகிறாங்க. ஆனால் நதியோட குறிக்கோள் பார்த்திங்கன்னா வந்து கோல் என்னென்னா வந்து அது வந்து கடலில் போய் கலக்கணும், அதான் அதோட கோல். அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும், அது யார் பேச்சையும் கேட்காது. அதேமாதிரி யார் சொல்லையும் கேட்காதீங்க, இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுருங்க. ஸோ ஒரு சில விமர்சனங்கள் வருதுன்னா அது வந்து அதை மட்டும் நம்ம வந்து யூஸ் பண்ணி அதை வந்து முன்னுக்கு வர முடியுமான்னு பாருங்கள், அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. அதுமாதிரி பார்த்திங்கன்னா வந்து என்னென்னா நோ ஆர்கியூமெண்ட்ஸ். நம்ம ஆர்கியூமெண்ட்டே பண்ணக்கூடாது. மேக்ஸிமம் வாழ்க்கையில் சாதித்தவங்க பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் பார்த்திங்கன்னா வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணவே மாட்டாங்க. ஏதாவது கேட்டாங்கன்னா ஏதாவது ஏதாவது கேட்குறீங்களா, நோ கமெண்ட்ஸ், அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை செஞ்சுட்டே இருப்பாங்க. ஸோ அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை செய்யுங்க, கண்டிப்பாக வந்து நீங்களும் வந்து பெரிய ஆளாக ஆகலாம். துறை சார்ந்த அனுபவங்கள் பார்த்திங்கன்னா வந்து மக்கள் மத்தியில் ஃபஸ்ட்டு நம்பிக்கை. அதாவது ஒரு சர்வீஸ் பண்ணுறீங்கன்னா அந்த சர்வீஸில் நம்ம வந்து என்ன பண்ணணும், நம்பிக்கை வைக்கணும். மக்களும் நம்ம மேலே நம்பிக்கை வச்சுருவாங்க. எப்படின்னா நீங்கள் வந்து மக்களை சென்றடைஞ்சி ஒரு வேலையை செய்கிறீங்க. இப்போ வந்து ஒரு அமேசான் அந்த மாதிரி ஒரு நிறுவனங்கள் என்ன பண்ணுறாங்க, கஸ்டமருக்கு வந்து டோர் டெலிவரி பண்ணுறாங்க. ஸோ வந்து சில நிறுவனங்களோட டைஅப் வச்சுக்கிட்டு அவங்க வந்து பண்ண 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 என்ன ஆகுதுன்னா வந்து அது மக்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகி மக்கள் வந்து திரும்ப அவங்கள தேடி வராங்க. அந்த மாதிரியான ஒரு இதுதான். நம்ம வந்து ம மக்களை போய் சென்றடைஞ்சு நம்ம வந்து சர்வீஸ் பண்ணுறோம். பிடிச்சிருந்துச்சின்னா என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களே வந்து நம்மளை தேடி வர போகிறாங்க. ஒரு ரெண்டு ரெண்டு டைம் மூணு டைம் போகும்போது என்ன ஆகுதுன்னா வந்து நான் அதிக இந்த மாதிரி வந்து அதிகமாகுது. ஏன்னா ஒரு கஸ்டமர்ஸ் ரெண்டு பேர் சொல்லுவாங்க, ரெண்டு நாள் ஆவாங்க, அப்படி உங்களுக்கு வந்து பன்மடங்கு பெருகிட்டே இருக்கும். ஸோ இது வந்து அதுக்கு உண்டான ஒரு ஒரு இது. அப்புறம் நோ காக்கா, காக்கா பிடிக்கிறத விட்டுருங்க. ஏன்னா காக்கா பிடிச்சி வந்து ஒரு எவ்வளோ தான் முன்னேறலாம், கம்மி தான், ஓரளவு முன்னேறலாம். அதுக்கப்புறம் திரும்ப அதுவே நம்மளை காலை வாரி விட்டுரும். நம்ம என்ன பண்ணணும்னா வந்து நம்மளுக்கு இந்த அகேன்ஸ்டாக நிறைய பேர் இருப்பாங்க. அந்த அகேன்ஸ்டாக நிறைய பேர் இருக்க இருக்கிறவங்களையும் நம்ம என்ன என்ன பண்ணணும்னா வந்து நமக்கு ஆதரவாக மாற்றிக்கலாம். எப்படின்னா வந்து அந்த அகேன்ஸ்டாக இருக்கிறவங்களுக்கும் வந்து ஒரு ஹெல்ப் தேவைப்படும். அந்த நேரத்தில் அவங்களுக்கு எந்த எது நீட் இருக்கோ அதை பார்த்து நம்ம ஹெல்ப் பண்ணும்போது என்ன ஆகும்னா அவங்க நம்ம நமக்கு ஃப்ரெண்ட் ஆவாங்க. ஸோ ஃப்ரெண்ட் ஆவாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா வந்து அவங்க கஸ்டமர்ஸ் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆகும்போது அவங்களுக்கு தெரிஞ்சவங்க கஸ்டமர்ஸ் வந்து நமக்கு வந்து கஸ்டமர் ஆவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நம்மளுடைய பிஸ்னஸோ நம்முடைய வியாபாரங்களோ வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா வந்து நன்மதிப்பு. நன்மதிப்புக்குன்னு பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து விளம்பரப்படுத்தக்கூடாது. நம்ம வந்து ஒரு பிராண்டடாக பிராண்டடை வந்து விளம்பரப்படுத்துறது மூலமாக என்ன ஆகும்னா வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும்தான் வந்து அந்த விளம்பரங்கள் ரீச் ஆகுற வரை தான் வந்து அந்த வியாபாரங்கள் ஓடும். சில ம சில பிராண்டிங் கம்பெனிஸ்லாம் பார்த்திங்கன்னா விளம்பரமே இல்லாமலே ஓடிட்டு இருக்குது. ஸோ அதுமாதிரி வந்து நம்ம வந்து சர்வீஸ் பண்ண பண்ண மக்களை வந்து சென்றடைய சென்றடைய வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களே நம்ம தேடி வந்து நம்முடைய பிஸ்னஸ் வந்து வளர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம வந்து அந்த திறமை இருந்தும் முன்னேறாமல் இருக்கிறதுக்கு உண்டான காரணங்கள் நிறைய பார்த்தாச்சு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா தினமும் ஈவினிங் நாலு டு ஆறு மணி டெய்லி ஒரு video வந்து நம்ம சேனலில் வந்து ரிலீஸ் பண்ணுவோம். டெய்லி பாருங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் கொடுங்க, ஆதரவு ஆதரவு தெரிவிங்க. இதே போன்ற மற்றொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் Venulingam Balakrishnan. Thank you, hats off.